வந்து பிரியாணி எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லி போலீஸார் கொடுத்துருக்காங்க மசூதிக்கு.
thiruparankundram மலைக்கு மாமிசம் கொண்டு சென்ற இஸ்லாமியர்களை தடுத்துள்ளது குறித்து அமைச்சர் sekar babu செய்தியாளர் சந்திப்பில் விளக்கமளித்துள்ளார்.
உண்மை. அதைத்தான் தமிழகத்திலே விலைக்க நினைக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசை நடத்தி கொண்டிருப்பவர். ஜாதி மத இன மோதல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு வருகின்ற முதல்வர் ஆட்சி செய்கின்ற இந்த தமிழகத்தில் ஈடுபடாது. அதைத்தான் மைய பொருளாக வைத்து தமிழ்கடவுள் முருகனை கையில் எடுத்து பார்த்தார்கள். முருகன் கொஞ்சம் கூட அவர் பக்கத்தில் திரும்பவில்லை. முழுக்க முழுக்க எங்கள் முதல்வர் பக்கத்தில் இருப்பதால் தான் இங்கே அவருடைய ஆட்டம் எடுபடவில்லை. ஆகவே மொழியால், மதத்தால், இனத்தால் தமிழக மக்களை ஒருபோதும் திராவிட மாடல் ஆட்சி பிரிக்க முடியாது. அதற்காகத்தான் பல வஞ்சக சூழ்ச்சிகளோடு பாரதிய ஜனதா தேர்தல் களத்திலே இறங்கி இருக்கின்றது. மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். என்றென்றும் சிறுபான்மையினர் தொப்புள் கொடி உறவாக திமுகவோடு தான் பயணிப்பார்கள். 2026ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக மாண்புமிகு தமிழக முதல்வரோடு ஆட்சி அமைப்பதை எப்படிப்பட்ட இது போல பாசிச தீய சக்திகளால் நிறைவேற்ற முடியாது. தூய சக்தியான முதல்வர் தான் மீண்டும் தமிழகத்துடைய ஆட்சியை அலங்கரிப்பார். போதும், நிறைய வந்துச்சு, இதுக்கு மேலே போட போறீங்க.
திருப்பரங்குன்றத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து பிரியாணி எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லி போலீஸார் கொடுத்துருக்காங்க மசூதிக்கு. அது.
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் கலவரங்களுக்கு இடமில்லை என்பதற்கு இது போன்ற நடவடிக்கைகள் எடுப்பதை அந்தந்த சூழலுக்கு தகுந்தாற்போல் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு சில சில இடங்களில் இது போன்ற சூழல்கள் நிலவுகின்றது. அதை தவிர்க்கின்ற நோக்கு இந்த ஆட்சியுடைய நோக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.